இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரே ஒரு கனிஞ்ச செவ்வாழை பழம் தாங்க எடுத்திருக்கிறோம். இந்த செவ்வாழை பழத்தை நீங்கள் அப்படியே சாப்பிட்டாலும் சரி, டெய்லி 2 பழம், காலையில் ஒரு பழம், நைட்டு ஒரு பழம் சாப்பிடுங்க. அல்லது இந்த செவ்வாழை பழத்தினுடைய மருத்துவ குணத்தின் தன்மையை இன்னும் அதிகரிக்க, அதாவது இதை ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி தேன் சேர்த்து, சுத்தமான தேனாக இருந்தால் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக வேலை செய்யும். தேன் சேர்த்து நல்லா இதை மிக்ஸ் பண்ணி ஒரு 1 மணி நேரத்துக்கு அப்படியே வச்சுட்டு, அதுக்கு இன்னும் சின்ன சின்னதாக கட் பண்ணு, சின்ன சின்னதாக அப்படி சைஸாக தேன் சேர்த்து மிக்ஸ் பண்ணி 1 மணி நேரம் கழித்து நீங்கள் சாப்பிட்டீங்கன்னாவே போதும். அந்த அளவுக்கு மருத்துவ குணங்கள் இதில் அதிகம். அதே மாதிரி நார்ச்சத்து இதில் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால மலச்சிக்கல் பிரச்சனை என்பது இருக்கவே இருக்காதுங்க. சிறுநீரக கற்களை முழுமையாக கரைக்கக்கூடியது. எப்பேற்பட்ட கற்கள் இருந்தாலும் சரி, அந்த கற்களை முழுமையாக கரைக்கக்கூடியது. மாலைக்கண் நோய் பிரச்சனை இருக்கிறீங்களா, டெய்லியும் காலையில் ஒரு பழம் நைட்டு ஒரு பழம் சாப்பிட்டு வந்தீங்கன்னா மாலைக்கண் நோய் என்பது இருக்கவே இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். அந்த அளவுக்கு இதுக்கு ரொம்ப ரொம்ப அதிகமான நன்மைகள் இருக்குது. கண்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளையும் சரி செய்யும். பழத்திலேயே இந்த செவ்வாழை பழம் தான் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக வேலை செய்யக்கூடிய, மருத்துவ குணங்களும் ரொம்ப ரொம்ப அதிகம். நிறைய எடுத்துக்காட்டு. அதே மாதிரி சொறி, சிரங்கு, படர்தாமரை இந்த மாதிரி தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக குறையும். ஏன்னா டெய்லி நீங்கள் உள்ளுக்கு சாப்பிட்டு வரதுனால அந்த பிரச்சனைகள் சரியாகும். இந்த செவ்வாழை பழத்தை நல்லா மசிச்சு தேமல் இருக்கக்கூடிய இடம், படர்தாமரை, அதாவது ஒரு சில இடத்துல பார்த்தீங்கன்னா அரிப்பு அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய பிரச்சனை இருக்கிறீங்களா, கண்டிப்பாக இதை அந்த இடத்துல தடவும் பொழுது, அதாவது இந்த பழத்தை நல்லா கையிலேயே நல்லா கசக்கி அந்த இடத்துல தடவும் பொழுது, ஒரே இடத்துல சேர்த்து தடவும் பொழுது அந்த தோலினுடைய அந்த எரிச்சல் தன்மை இருக்காது. அதே மாதிரி படர்தாமரை போன்ற பிரச்சனையும் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாயிடும். ரத்த சோகை பிரச்சனையும் கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப நல்லது செய்யக்கூடியது. அதே மாதிரி நரம்பு தளர்ச்சி பிரச்சனையை முழுமையாக சரி செய்யக்கூடியதுங்க. டெய்லி நீங்கள் நைட்டில் மட்டும் ஒரு பழம் சாப்பிட்டு வந்தீங்கன்னாவே போதும். கையிலேயே மிக்ஸ் பண்ணு, ஒரு பழம் டெய்லியும் சாப்பிட்டு வந்தீங்கன்னாவே போதும், நரம்பு தளர்ச்சி பிரச்சனை முழுமையாக சரியாயிடும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஏற்கனவே நீர்முள்ளி விதையை இந்த செவ்வாழை பழத்தில் சேர்த்து நம்ம வீடியோ மருத்துவ குறிப்பு சொல்லியிருக்கோம். ஆனால் நம்ம இதோட செவ்வாழை பழத்தோட தேன் சேர்த்து மட்டும் நீங்கள் கண்டினியூவாக நீங்கள் ஒரு வாரம் சாப்பிட்டீங்கன்னா போதும் ஃப்ரெண்ட்ஸ். டெய்லியும் காலையிலையும் நைட்டும் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா போதும். நீங்கள் காலையில் ஒரு 2 பழம் எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி தேன், சுத்தமான தேன் இருந்தால் வாங்கிக்காங்க, கிராமப்புற பகுதியிலலாம் கிடைக்கும். வாங்கி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. காலையில் கொஞ்சம் சாப்பிட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி சாப்பிட்டு, அதாவது சோறு சாப்பிட்டு 2 மணி நேரம் கழித்து இதை நீங்கள் சாப்பிட்டு படுத்து தூங்குங்க. இப்படி டெய்லி நீங்கள் ஒரு வாரம் 10 நாள் நீங்கள் சாப்பிடுங்க. ஒரு சிலருக்கு கொஞ்சம் லேட் ஆகும், ஒரு மண்டலம் 48 நாட்கள் சாப்பிடுங்க. இப்படி நீங்கள் டெய்லியும் சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய ஆண்குறி நீங்கள் நினைச்சு பார்க்காத அளவுக்கு வளர்ச்சி அடைவதை நீங்களே உணர முடியும். ஏன்னா கண் கூட பார்க்கலாம். ஏன்னா நம்மளுடைய ஆண்குறியில தான் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அத்தனை நரம்புகளும் போய் ஒன்றிணையும். எடுத்துக்காட்டு, அந்த நரம்புகளுக்கு நல்ல ஒரு ஊக்கத்தை தந்து, அதே மாதிரி ஆண்குறியின் தசைகளுக்கும் நல்ல ஒரு ஊக்கத்தை தந்து, ஆண்குறி கொஞ்சம் கொஞ்சமா நாலு பெருசாகும், ஆண்குறியின் நீளமும் அதிகரிக்கும். ஃப்ரெண்ட்ஸ், எடுத்த உடனே உடனே ரிசல்ட் கிடைக்குமா, ரொம்ப சீக்கிரமா பெருசாகுமா அப்படின்னு சொல்லிலாம் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தான் இது ரிசல்ட் கிடைக்கும். ஏன்னா சித்த மருத்துவத்தை பொறுத்த வரைக்கும் சைடு எஃபெக்ட் இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக லேட்டாக ஆனாலும், ஆனால் சைடு எஃபெக்ட் இல்லாமல் நம்மளுடைய உடலுக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல் பலன் தரக்கூடியது. அதே மாதிரி ஒரு சிலருக்கு ரொம்ப பார்த்தீங்கன்னா மெலிஞ்சு போய் பார்க்கறதுக்கு ஒரு பொலிவு இல்லாமல் ரொம்ப டல்லாக இருப்பாங்க. அவங்களெல்லாம் கண்டிப்பாக இந்த செவ்வாழை பழத்தை தேன் கலந்து மட்டும் சாப்பிட்டு வந்தீங்கன்னா போதும், ரொம்ப சீக்கிரமாக உடல் பலம் என்பது அதிகரிச்சிடும். அதே மாதிரி எலும்புகளுக்கும் இது பலத்தை சேர்க்கக்கூடியதுங்க. எலும்புகளினுடைய பலத்தையும் அதிகரிக்கக்கூடியது. பாருங்க எந்த அளவுக்கு நீங்கள் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிடலாம். குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது இன்னும் நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். ஏன்னா குழந்தைங்களுக்கு ரொம்ப சீக்கிரமாக உடல் பார்த்தீங்கன்னா நல்லா சுறுசுறுப்பாக இருப்பாங்க. அதே மாதிரி எலும்புகள் நரம்புகள்லாம் குழந்தைகளுக்கு நல்ல பலமாக இருக்கும். கண்கள் சம்மந்தப்பட்ட பிரச்சனையும் குழந்தைகளுக்கு வரவே வராது. இந்த மாதிரி பல மருத்துவ குறிப்புகள் குணங்கள் இதில் இருக்குது. செரிமான கோளாறுகள், அசிடிட்டி அதாவது அஜீரண கோளாறு, நெஞ்செரிச்சல் இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களும் கண்டிப்பாக இதை சாப்பிட்டு வர்றதுனால அந்த பிரச்சனை முழுமையாக சரியாகுங்க. இதை சாப்பிட்றதுனால நம்மளுடைய உடல் சூடு பார்த்தீங்கன்னா மலமலன்னு ரொம்ப சீக்கிரமாக குறையும். கல்லீரலை பலப்படுத்தக்கூடியது. கல்லீரலை வீக்கம் இருந்தாலும் சரி அந்த வீக்கத்தை முழுமையாக சரி செய்யும். இரத்த ஓட்டத்தை சீராக செலுத்தக்கூடியது. முதுமையை தள்ளி, அதாவது சின்ன வயசுலேயே பார்த்தீங்கன்னா அதாவது வயசான தோற்றம் மாதிரி இருக்கும். அவங்கெல்லாம் டெய்லியும் சாப்பிட்டு வாங்க செவ்வாழை பழத்தை. இந்த மாதிரி தேன் கலந்து சாப்பிட்டீங்கன்னா தேனும் இந்த செவ்வாழை பழமும் சேர்றதுனால இன்னும் சீக்கிரமாக நீங்கள் ஒரு 10 நாளைக்கு சாப்பிட்டு ரிசல்ட் கிடைக்குதா, அதே ஒரு 5 நாளைக்கு சாப்பிட்டீங்கன்னாவே அந்த அதனால் தேன் கலந்து சாப்பிடுங்க. இதனுடைய மருத்துவ குணத்தின் தன்மை ரொம்ப ரொம்ப அதிகரிக்கும். தேனும் பார்த்தீங்கன்னா எல்லா பூக்களில் இருக்கக்கூடிய அந்த சத்துக்களும் தேனாக எடுத்து தான் தேன் சேகரிக்குது. அதனால கண்டிப்பாக தேனுடைய மருத்துவ குணங்கள் சொல்லி மாளாதுங்க. உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை இருக்கக்கூடிய அத்தனை விதமான பிரச்சனைகளுக்கும் தேன் ஒரு அருமருந்து தான். ஆண்களுக்கு ஆண்மையை ரொம்ப சீக்கிரமா அதாவது அதிகரிக்கணும்னா கண்டிப்பாக இதை எடுத்துக்காங்க. ஆண்மை ரொம்ப ரொம்ப சீக்கிரமாகவே பலப்படும், உடல் பலமும் அதிகரிக்கும். அதே மாதிரி நீண்ட நேரம் ரொம்ப நேரம் தாம்பத்தியம் வச்சுக்கணும். நீங்க கவலையே படாதீங்க. டெய்லியும் ஒவ்வொரு செவ்வாழைப்பழம் சாப்பிடுங்க. நீங்க டெய்லியும் ஒவ்வொரு செவ்வாழைப்பழம் சாப்பிட முடியலன்னா அப்படியே ஃப்ரிட்ஜில் கூட எடுத்து வச்சுட்டு டெய்லி நீங்க சாப்பிடுங்க. இப்படி கண்டினியூவா நீங்க ஒரு மாசம் சாப்பிடணுங்க. ஒரு மாசம் சாப்பிட்டு வந்தீங்கன்னா போதும். நம்ம ஏற்கனவே சொன்ன அத்தனை மருத்துவ குணங்களும் இதில் நம்மளுடைய உடலுக்கு இது தரும். அதனால கண்டிப்பாக எடுத்துக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். சரி, ஓகே. இவ்வளோ நேரம் நம்ம வீடியோவை பார்த்தீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. இப்போ பாருங்கள், தேனும் இந்த செவ்வாழை பழமும் பார்த்தீங்கன்னா நல்லா ஊறிடுச்சு. நான் வீடியோக்காக கொஞ்சம் நேரம் எடுத்து காட்ட சொன்னேன், அதனால தானே தவிர ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி நீங்கள் வச்சு வச்சு அப்படியே நீங்கள் சாப்பிடுங்க. இப்படி டெய்லியும் சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுடைய ஆண்குறியின் வளர்ச்சி ரொம்ப ரொம்ப அதிகரிக்கும். நான் எதுவும் கற்பனையாக சொல்லலை, கண்டிப்பாக சித்தர்களுடைய மருத்துவ குறிப்பிலிருந்து எடுத்து செய்முறையாக செஞ்சு காட்டுறேன். அதனால் கண்டிப்பாக பயன்படுத்துங்க. ஆண்குறியின் வளர்ச்சி நாளுக்கு நாள் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரிச்சுக்கிட்டே போகும். அதனால் எடுத்துக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். சரி, ஓகே. இவ்வளோ நேரம் நம்ம வீடியோவை இவ்வளோ நேரம் பார்த்தீங்க, 45 பேர் பார்க்குறீங்க, 8 பேர் லைக் பண்ணிக்கிறீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுடைய சந்தேகத்தை கேளுங்க. நம்மளுடைய லைவ் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வரும். அப்படி இல்லைன்னா முடிஞ்ச அளவுக்கு நான் டெய்லி கொடுக்குறேன். முடியாத பட்சத்துக்கு எப்படியும் வீடியோ நார்மல் வீடியோவாவது வந்துடும். கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். டெய்லியும் ஆண்களுக்கான நம்ம சேனலில் பார்க்குறோம். அதனால் மிஸ் பண்ணிட்டாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக எடுத்துக்காங்க இந்த செவ்வாழை பழத்தை. எந்த சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. நீங்கள் ஒரு மாதம் அல்லது 48 நாட்கள் நீங்கள் டெய்லியும் ஒவ்வொரு பழம் சாப்பிடுங்க, வேறு எதுவுமே தேவையில்ல. டெய்லியும் ஒரு செவ்வாழை பழம் சாப்பிடுங்க. உங்கள் உடலில் இருக்கக்கூடிய மாற்றம் நீங்களே கண் கூட உணர முடியும். அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப மருத்துவ குணங்கள் அதிகம். சரி, ஓகே. நாளை அடுத்த ஒரு மருத்துவ குறிப்பில் உங்களெல்லாம் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.